மேலும் இரு ஜனாதிபதி புலமைப்பரிசில் திட்டங்கள் ஆரம்பம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அறிவித்தலுக்கு அமைய தற்போது வழங்கப்படும் புலமைப்பரிசில் திட்டங்களுக்கு மேலதிகமாக மேலும் இரண்டு புலமைப்பரிசில் திட்டங்களை ஜனாதிபதி நிதியம் ஆரம்பித்துள்ளது. அதன்படி பிரிவெனா மற்றும் பெண் பிக்குனி கற்கை நிறுவனங்களில் கற்கும் பிக்கு மற்றும் பிக்குணிகளுக்கும் ஏனைய மாணவர்களுக்கும் கல்வி பொதுத்தராதர உயர்தரத்தில் தகவல் தொழில்நுட்பம் கற்கும் மாணவர்களுக்குமான புதிய புலமைப்பரிசில் வேலைத்திட்டம் இம்மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. நாடளாவிய ரீதியில் பெண் பிக்குனி கற்கை நிறுவனங்களுக்கும் ஏனைய மாணவர்களுக்குமான எண்ணூற்றி இருபத்தி இரண்டு கற்கை நிறுவனங்கள் இத்திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருப்பதோடு இதற்காக மேற்படி கற்கை நிறுவனம் ஒன்றுக்கு ஆறு புலமை பரிசில்கள் என்ற அடிப்படையில் நிறுவன தலைவர்களின் பரிந்துரைக்கமைய பயனாளிகள் தெரிவு செய்யப்படுவர். இரண்டு கட்டங்களாக வழங்கப்படும் இந்த புலமை பரிசில் திட்டங்களுக்கு பிரிவினாக்களை கற்கும் ஐயாயிரம் வறிய மாணவர்களுக்கு வழங்கப்படவுள்ளதோடு முதல் கட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் தொடக்கம் பன்னிரண்டு மாதங்களுக்கு மூவாயிரம் ரூபாவாகவும், இரண்டாம் கட்டத்தின் கீழ் இருபத்தி நான்கு மாதங்களுக்கு ஆறாயிரம் ரூபாவாகவும் வழங்கப்படவுள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விவரங்களையும் விண்ணப்பத்தையும் W W W dot president fund dot government dot L K எனும் உத்தியோகபூர்வ இணையதளம் மற்றும் W W dot president dot fund எனும் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் பக்கத்திலும் பெற முடியும். இதற்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அதேபோல் இந்த விண்ணப்பம் மற்றும் அறிவுறுத்தல்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்தாம் மாதம் பத்தாம் தேதி அரச வர்த்தகமானியில் பிரசுரிக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசிலுக்காக விண்ணப்பிக்கும் பிரிவினாக்களில் பயிலும் வறிய மாணவர்கள் உரிய வகையில் நிரப்பப்பட்ட விண்ணப்பங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்னதாக பிரிவினா தலைவர் அல்லது நிறுவன தலைவரிடம் மட்டும் கையளிக்க வேண்டியது அவசியம் எனவும், அதன் பின்னர் நிறுவன தலைவர்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களின் விண்ணப்பம் வலயத்துக்கு பொறுப்பான பிரதி கல்வி பணிப்பாளர் ஊடாக பிரிவினா கல்வி அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்படும். உயர்தரத்துக்கு தெரிவாகி தகவல் தொழில்நுட்ப பாடங்களை கற்கும் மாணவர்களுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அறிவித்தலுக்கமைய இலங்கை தொலைத்தொடர்பாடல்கள் ஆணைக்குழுவின் ஒத்துழைப்பின் கீழ் ஜனாதிபதி நிதியத்தினால் இந்த புலமை பரிசில் வழங்கப்பட உள்ளது. அனைத்து கல்வி வலயங்களில் முன்னெடுக்கப்படவிருக்கும் இந்த புலமை பரிசில் வேலைத்திட்டத்தின் கீழ் வலயமொன்றில் குறைந்தபட்சமாக ஐம்பது மாணவர்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக தெரிவு செய்யப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய விண்ணப்பதாரிகளுக்கு இருபத்தி நான்கு மாதங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை W W dot president dot fund எனும் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் மற்றும் W W dot president fund dot government dot L K எனும் இணையதளம் மற்றும் கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W dot M O E dot government dot L K எனும் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல்கள் ஆணைக்குழுவின் இணையதள பக்கத்திலும் பெற்றுக்கொள்ள முடியும்.
இதற்கான விண்ணப்பங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்னதாக ஜனாதிபதி நிதியத்திற்கு பதிவு தபாலில் அனுப்பி வைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி ஏழாம் திகதி ஜனாதிபதியால் பாராளுமன்றத்தில் முன்மொழியப்பட்ட கொள்கை பிரகடன உரைக்கு அமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள் பாடசாலை மாணவர்களுக்கான பல புலமை பரிசில் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. கல்வி செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் பொருளாதார சிக்கல்களை எதிர்கொள்ளும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் சித்தியடைந்து உயர்தரத்துக்கு தெரிவான மாணவர்களுக்கு நாடளாவிய ரீதியில் நூறு கல்வி வலயங்களுக்கு அறுபது மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் வரையில் ஆறாயிரம் ரூபாவும் வழங்கப்பட உள்ளது. தற்போதும் இந்த புலமைப்பரிசு திட்டத்திற்காக தெரிவு செய்யப்பட்ட ஆறாயிரம் மாணவர்களின் விவரம் ஜனாதிபதி நிதியத்தின் உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்திலும் இணையதளத்திலும் வெளியிடப்பட்டுள்ளது. அவர்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து புலமைப்பரிசு தொகை நிலுவைத் தொகையுடன் சேர்த்து வழங்கப்பட உள்ளது. அதே நேரம் கல்வி செயற்பாடுகளுக்காக பொருளாதார நெருக்கடி எதிர்கொள்ளும் தரம் ஒன்று தொடக்கம் பதினொன்று தரம் வரையிலான ஒரு லட்சம் பிள்ளைகளுக்கான ஜனாதிபதி நிதியத்தின் புலமைப்பரிசு திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியிலிருந்து பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு பாடசாலைகளை உள்வாங்கி ஒரு பாடசாலைக்கு குறைந்தபட்சமாக நான்கு புலமை பரிசில்களும் அதிகபட்சமாக நான்கு புலமை பரிசில்களும் வழங்கப்படவிருப்பதோடு ஒரு லட்சம் பாடசாலை மாணவர்களுக்கு மாதாந்தம் மூவாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் வழங்குவதற்கான வேலை திட்டமும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது விண்ணப்பதாரர்களின் தரவுகள் சேகரிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் விரைவில் புலமை பரிசில் தொகை வழங்கப்பட உள்ளது. விண்ணப்பதாரர்களின் தகவல்கள் வலய கல்வி காரியாலயங்கள் ஊடாக ஜனாதிபதி நிதியத்திற்கு அனுப்பப்படும் நிலையில் தரவுகள் முழுமையாக கணினிமயப்படுத்தப்பட்ட பின்னர் மாணவர்களுக்காக திறக்கப்பட்ட வங்கிக் கணக்குகளுக்கு புலமை பரிசு தொகை அனுப்பி வைக்கப்பட்டதன் பின்னர் குறுந்தகவல், அதாவது எஸ்எம்எஸ் மூலமாக அவர்களுக்கு அறிவிக்கப்படும். Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.